சத்யாக்கா, எப்ப பாரு உள்ள நான். சத்யாக்கா,
என்னம்மா?
சத்யாக்கா, எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ, உள்ளே இருந்தேம்மா, கேட்கவே இல்லை.
ஊர்ல எது நடந்தாலும் உனக்கு தெரியாது, உள்ளே நீ என்னதான் பண்ணுவியோ தெரியாது.
வேலை இருக்குல்லம்மா.
எங்க வீட்டாண்ட எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா நடந்திருக்கு?
என்ன விஷயம்?
அங்க பண்டு கடை திறந்துருக்காங்களாக்கா.
ஆ,
ஒரு சவரம் அறுபத்தெட்டாயிரம் விக்குதுல்ல, ஐம்பதாயிரத்துக்கு தராங்களாம்.
ஆமாம். ஆ,
அதான் வீட்டுல சண்டை போட்டு கிண்டை போட்டு ஐம்பதாயிரம் ரெடி பண்ணின்னு வந்துட்டாக்கா.
சரி.
இந்த புள்ளையும் ரெடி பண்ணின்னு வந்துருச்சு, இவங்களும் ரெடி பண்ணின்னு வந்துட்டாங்க.
ஆ சரி, ஐம்பதாயிரம் கொடுத்தா இன்றைக்கே நகை கொடுத்துருவானா ஒரு சவரம்?
நீங்க தான் வரணும் இப்போ. அக்கா ஒரு மாசம் டைம் கேட்டிருக்காங்கக்கா.
எது ஒரு மாதம் டைம் கேட்டிருக்காங்களா?
ஆமாக்கா.
எவ்வளோ ஏமாத்துறாங்க பார்த்துன்னு இருக்கீங்கல்ல. நகை இன்றைக்கே கொடுக்குற மாதிரி இருந்தால் வரேன், இல்லைன்னா வரல. எங்கள் வீட்டில் திட்டுவாங்க.
அக்கா எங்க வீட்டாண்ட எவ்வளோ பேர் கட்டியிருக்காங்கக்கா, வாக்கா.
நான்லாம் வரலம்மா, இன்னைக்கு கொடுக்குறதா இருந்தா சொல்லு. இந்த ஒரு மாதம் கதையெல்லாம் வேணாம்மா, நான்லாம் நிறைய பார்த்துட்டேம்மா, அதெல்லாம் ஏமாந்து நிற்கிறேம்மா நான். நீங்கள் போகிறதா இருந்தால் போயிட்டு வாங்கம்மா. ம் ம்
ஒரு பொறாம பிடிச்ச வாங்க, நம்ம போய் கட்டிட்டு வரலாம். வாங்கின்னு வரும்போது தெரியும் எங்க கதையும் உங்க கதையும்.
Over one month later.
அப்பேந்து சத்யாக்கா சொன்னாங்க, அதெல்லாம் கட்ட போவாதீங்க, அன்னைக்கே கொடுக்குற மாதிரி இருந்தா வாங்குங்க, ஒரு மாசம் டைம்னா ஏமாத்திட்டு போயிடுவாங்கன்னு. ஏமாத்திட்டு போயிட்டானே, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியலையே. எங்க வீட்டுல வந்தா எவ்வளவு சண்டை நடக்கும்னு தெரியல. நான் வேற இது வேற கேட்டு வாங்கிட்டு வந்தா சண்டை போட்டு அந்த ஐம்பதாயிரத்தை. உங்க வீட்டுல
சூர்யா, சூர்யா,
உங்க வீட்டுல என்ன ஆகும்னு தெரியல.
ஐயையோ இவ வேறவா?
அப்பயே சொன்னாங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க, நம்ம தான்.
என்ன குழம்பு வச்சுமா? கொஞ்சம் குழம்பு தான் கொஞ்சம் கூட.
ஆமா, சோறு குழம்பு குண்டா குண்டானா ஆக்கி வச்சுக்கிறேன். நாங்களே பண்டுல ஏமாந்துட்டு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம உக்காந்துக்கிறோம். நல்லா இன்னும் பெரிய கிண்ணத்தை தூக்கின்னு வந்துரு.
ஏமாந்துட்டீங்களா? ஓ, அன்னைக்கு அந்த ஐம்பதாயிரம் கட்ட போனீங்களா? அதுவா? ஜிங்கு ஜிங்குன்னு மூணு பேரை பை தூக்கின்னு போனீங்களே, என்ன வந்து கூப்பிட்டீங்களே எங்க வீட்டுல, அந்த ஐம்பதாயிரமா? அன்னைக்கே சொன்னேன்ல, ஒரு மாசம் கழிச்சு கொடுத்தா அவன் ஏமாத்திட்டு போயிடுவான் போயிடுவானே. போனீங்களே ஆட்டிக்கின்னு ஜிங்கு ஜிங்குன்னு, போச்சு ஐம்பதாயிரம். அப்பா, குழம்பு வேணாம் வேணாம், இந்த நியூஸே போதும் நம்மளுக்கு. செம்ம ஹாப்பியான நியூஸ்.
எப்படி வயிறு ஃபுல்லா இருக்கும் இப்போ, வயிறு மனசு நிறைஞ்சு இருக்கும். இப்போ நம்ம வீட்டுல வயிறு மனசு ஒரு மாசத்துக்கு காலியா கிடக்கும். இந்த பிரச்சனையை நினைச்சு நினைச்சு தயவு செய்து இதோட எவன் நான் நகை கொடுக்குறான்னு இந்த பண்டு கட்டவே போக கூடாது.
உங்க வீட்லயாவது ஒரு மாசத்துக்கு தான்க்கா. எங்க வீட்டுல நினைக்கிறப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கக்கா. என்னதான் செய்யறதுன்னே தெரியலக்கா.